அப்போஸ்தலர் 14:17 போட்டிருக்கு பாருங்க. வானத்திலிருந்து மழைகளையும் செழிப்புள்ள காலங்களையும் நமக்கு தந்து ஆகாரத்தினாலும் சந்தோஷத்தினாலும் நம்முடைய இருதயங்களை என்ன செய்கிறார்? நிரப்புறார். அப்படிதானே? சந்தோஷம். ஆகாரம் சாப்பிட்ட உடனே ஒரு சந்தோஷம். ஆகாரம் சாப்பிட்ட உடனே ஒரு சந்தோஷம், அப்பாடா அப்படின்னு சொல்லி ஒரு நிம்மதி என்ன செய்யுது? அதை யார் தந்தாரா? ஆண்டவர் தந்தாரா. பெருந்தீனி தின்றவங்களுக்கு அப்படி ஒரு சந்தோஷம் என்ன செய்யாது? வரவே சரி. என்னத்தை தந்துட்டார் ஆண்டவர், என்ன செய்துட்டோம்? அந்த கல்யாண வீட்டுக்கு போனால் என்னத்தை தந்தாலும் சில ஆட்களுக்கு திருப்தி என்ன செய்யாதான் இருக்காதான். எல்லாம் கல்யாண வீட்டில் என்னது கறி சாப்பாடு, சாம்பார் சாப்பாடு, ரசம், மோர் எல்லாம் கொடுப்பாங்க. பாயாசமும் கொடுப்பாங்க. 2 வகை பாயாசம் இப்போல்லாம் நிறைய போட்டு என்னத்தெல்லாம் வெளுத்து கட்டுறாங்க. அந்த இலையை பார்த்தாலே வயிறு நிறைஞ்சிருது. அப்படிலாம் என்ன செய்கிறாங்க இந்த காலங்களை கல்யாணங்களை நாங்கள் இருக்கிற பக்கத்தில் அப்படி தான் செய்கிறாங்க. அப்படின்னு அப்போ பார்த்தாலே நமக்கு என்னது கடைசியில் வந்துட்டு என்ன சொல்லுவாங்க தெரியுமா? இவ்வளோ வச்சாங்க, ஒரு ஊறுகாய் வச்சாங்களா அப்பா அப்படின்னு தான் சொல்லிட்டு என்ன செய்வாங்க, வருவாங்க. சரிதான், ஊறுகாய் வச்சாங்களா குறை சொல்லிடணும் இருந்தாலும். அதனால் ஒரு ஊறுகாய் துண்டு கூட என்ன செய்யலை, வைக்கலை அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்வாங்க, வெளிவாங்களாம். இது ஒரு பெரிய பிரசங்கியாரில் அறிஞர் அண்ணா சொன்னது. என்ன செய்தாலும் குறை சொல்கிற ஆட்கள் உலகத்தில் இருந்துக்கிட்டே தான் என்ன செய்வாங்க, இருப்பாங்க. சரியா? சரி, இருக்கட்டும். ஆக அது மட்டும் இல்லாமல் பாருங்கள், உங்களுடைய உடைக்காக என்னைக்காக கவலைப்படாதுங்கன்னு சொல்லியிருக்க. கவலைப்படாமல் நடத்தினாரா ஆண்டவர்? நடத்தினாரா நடத்தலையா? எல்லாரும் அவரவருக்கு முடிஞ்ச அளவு துணிகளை என்ன செய்தோம், கொடுத்தோம். நல்ல சுத்தமாக என்ன செய்தோம், உழைச்சோம். அப்போது உடையும் நமக்கு தந்தி என்ன செய்தார் ஆண்டவர்? வழி நடத்தினார். வழி நடத்தினாரா? சரி, அடுத்தது பாருங்க, முக்கியமான ஒரு பாயிண்ட். இப்போ நிறைய ரூபா உங்கள்கிட்ட நீங்கள் வச்சுருக்கீங்கன்றது உங்களுக்கு தெரியல. நிறைய ரூபா ஒவ்வொருத்தர் கோடிக்கணக்கான ரூபா உங்கள்கிட்ட இருக்குது தெரியுமா உங்களுக்கு? என்ன தெரியாதோ? சரி, வெரி குட். சரியா, கோடிக்கணக்கான ரூபா ஒருத்தர் என்ன செய்யுது இருக்குது. சரி பாருங்க, உங்களுக்கு ஜீவன் சுகம் பலன் தந்தாரா ஆண்டவர்? அப்படிதான் நான் வேலை செய்யறதுக்கு பலன் தந்தாரா? நல்லா தூங்கி எழும்புறதுக்கு நல்லா சுகம் தந்தாரா? தந்தாரலா? சாப்பிட்றதுனால எல்லாம் கிடைக்குது. உயிரோட இருக்கீங்களா? இருக்கோம்ல. சரி, நல்லா விழிப்பாக இருக்கீங்க, அப்படிதான் இருக்கணும். சரியா? ஆகையினால ஜீவன் சுகம் பலன் எல்லாத்தையும் ஆண்டவர் என்ன செய்தார்? தந்தார். சிலருக்கு ரொம்ப இருக்கு, எல்லாருக்கும் தான். மனுஷருக்கு நமக்கு கவலை வரும்போது ஒன்றும் இல்லை, ஆண்டவர் ஒன்றும் தரல, நன்றியாக ஸ்தோத்திரம், அது ஒன்றும் கிடையாது, ஒன்றுமே கொடுக்கக்கூடாது. அவிகளுக்கு அது இருக்குது, இவிகளுக்கு இது இருக்குது, இவிகளுக்கு இருக்குது. அந்த பிரச்சனை தான் நமக்கு என்ன செய்யுது, யோசிக்குது. நான் ஒரு இதில் படித்தேன், அதை உங்கள்கிட்ட சொல்கிறேன் பாருங்கள். இப்போது உங்கள்கிட்ட எல்லாருக்கும் கிட்னின்ற சிறுநீரகம் இருக்குதா? இருக்கா இருக்கா இல்லையா? அதில் பிளாக் மார்க்கெட்டில் அதனுடைய மதிப்பு எவ்வளோ தெரியுமா? ஒருத்தருடைய சிறுநீரகத்துக்கு 1,34,19,290 ரூபாயாம். எவ்வளவு? 1,34,19,290 ரூபாயாம். அப்போது கிட்னியிலே சோலி முடிஞ்சால் ஒரு வந்துட்டா, 1 கோடி வந்துட்டா. சரி, அடுத்தது நான் மெட்ராஸில் நான் எங்கள் வீட்டில் அவங்களுக்கு சோம்பலாமல் ஆஸ்பத்திரிக்கு கூப்பிட்டு போயிருந்தேன். அப்போ ஒரு பையன், வாலிப பையன், ஒரு 18 வயசு தான் இருக்கும். அவனை ஒரு தரகர் வந்திருப்பார் போலுக்கு. பிறகு தான் எனக்கு தெரியும் அவர் தரகர்னு சொல்லி. அந்த பையன் அழுதுகிட்டே இருக்கான். ஒரு கூப்பிட்டு கூப்பிட்டு கூப்பிட்டு, அழாத, என்ன செய்ய, உனக்கு நீ அப்பா அம்மாவுக்கு தெரியாமல் இந்த இதெல்லாம் செய்தா அப்புறம் அந்த ரூபா கொடுக்கணும், கிட்னி விற்கிறேன்னு சொல்லி அவனை கூப்பிட்டு வந்திருக்காரு. அவன் எங்கேயோ கடன் வாங்கியிருப்பான் போலுக்கு. அவன் அந்த பையன் அழுதுகிட்டே இருக்கான். இந்த தரகர் அவனை சமாதானப்படுத்திகிட்டே இருக்கார். நான் அதை கவனிச்சுக்கிட்டே இருக்கேன். கடைசியில் நான் அவர்கிட்ட கேட்க, இந்த சின்ன பையன் அழுறா, நீங்கள் எதுக்கு இப்படி சொல்கிறீங்க? ஏம்மா ஏகப்பட்ட கடன் பார்த்துடுங்க, அவனுக்கு லட்சக்கணக்கான கடன், தாய் தகப்பன் ரொம்ப கஷ்டப்பட்டவங்க, அதனால கிட்னியை கொடுக்கேன்னு சொல்லி வந்திருக்கான் அப்படின்னு சொல்லி என்ன செய்கிறாங்க, சொல்கிறாங்க. அதே மாதிரி பெண்களும் இதே மாதிரி நிறைய பேர் என்ன செய்யிருக்காங்க, வந்திருக்காங்க. ஒரு பொம்பளைகிட்ட பார்த்து வயிற்றுல இப்படி கிழிச்சு எடுத்துருக்கதே என்கிட்ட என்ன செய்து கழிச்சு. ஆஸ்பத்திரியில் நிறைய பேர் கிட்னி விற்கிற பெண்கள் இருக்காங்க. அந்த சைடில், நம்ம சைடில் இல்லை, மெட்ராஸில் நிறைய குப்பத்துலன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, கஷ்டப்பட்டவங்க. அப்படிதான் கடன் வாங்கணும், கடன் கொடுக்குறதுக்கு வழி இல்லை, அதனால் நாங்கள் கிட்னி விற்கிறோம்னு சொல்லி சொல்கிறவங்க என்ன செய்கிறாங்க, இருக்கிறாங்க. இந்த 1 கோடியெல்லாம் கொடுக்க மாட்டாங்க. தரகெல்லாம் சேர்ந்தா அவங்களுக்கு என்னமோ கொஞ்சம் ஒரு 50,000 60,000 கொடுத்து என்ன செய்யுது, மீதி ரூபாயை அவங்க என்ன செய்வாங்க, எடுத்துக்கிடுவாங்க. சரி, அடுத்தது பாருங்கள், கல்லீரல். கல்லீரல் என்னது நம்ம சொல்வோம்ல, ஆட்டில் பார்த்துட்டு போகலாம், இப்படி சிவப்பாக இருக்கும்ல, அந்த கல்லீரல் இருக்குது. அந்த கல்லீரல் எடுத்துமா 1,07,35,432 ரூபாயா. அதான் 2 கோடிக்கு மேலே வந்துட்டா. சரி, அடுத்தது பாருங்க, கல்லீரல் பின்னைக்கு வந்து சிறுநீரகத்தை விட கல்லீரல் தான் அதிகமாக தேவைப்படுதான். கல்லீரல் பாதிக்கப்பட்டு, ஏன்னா குடிக்கிறவங்களுக்கு கல்லீரல் பாதிப்பு ரொம்ப இருக்குன்னு சொல்கிறாங்க. கல்லீரல் வந்து முழுசும் வெட்டினாலும் அப்படியே நாளடைவில் வளர்ந்துருமோ. அப்போது நல்லவங்க நல்லா நிலைமையில இருக்கிறவங்களுடைய கல்லீரல் எடுத்து ஒட்டுறது, அப்படி ஒட்டி வச்சாச்சுன்னா வளர்ந்துருமா. அப்படி யார் நம்ம உயிரோடு இருக்கவங்க நம்ம கல்லீரல் கொடுப்போமா? கொடுப்போமா? கொடுக்க மாட்டோம்ல. அப்போ கொடுக்க மாட்டோம். அதில் கொஞ்சோண்டு எடுத்து வெட்டுறதுக்கு கொடுக்கணும். அப்போ அதுக்காக எவ்வளவா பாருங்க, 1,07,35,432 ரூபாய். இப்போ 2 கோடிக்கு மேலே வந்துட்டா உங்க உடம்புக்குள்ள. சரி, அடுத்தாப்புல பாருங்க, இருதயம், ஹார்ட்டு, அப்படிதானே? ஹார்ட்டுக்கு எவ்வளவு? 79,84,477 ரூபா. கண் கருவழி, கண் கருவழிக்கு எது தெரியுமா? 1,02,322 ரூபா. எத்தனை வந்துட்டா? எவ்வளோ பெரிய சொந்தக்காரர் பற்றியெல்லாம் நம்ம எத்தனை கோடிக்கு சொந்தக்காரங்க என்றைக்காவது நம்ம நினச்சிருப்போமா? நினச்சிருப்போமா? ஒன்றும் இல்லை, எங்கிட்ட ஒன்றுமே கிடையாது, 10 பைசா பெற மாட்டோம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம். ஆனால் இவ்வளோமா எலும்பு மஜ்ஜைன்னு சொல்லியிருக்கு. எலும்பு மஜ்ஜைன்னா ஆட்டுலெல்லாம் அந்த குழல் மாதிரி இருக்கும், அப்படி உறிஞ்சாலும் உள்ளேருந்து வரும்ல, மூளை மாதிரி வரும்ல, அதான் எலும்பு மஜ்ஜை தெரியுமா? அதுவும் கூட சிலருக்கு குறையா இருந்துச்சுன்னா ரத்தம் ஊறாது. அப்போ அதையும் கூட எடுத்து மற்றவங்கள்ட்ட இருந்து ஒருத்தர் இருந்து எடுத்து ஒருத்தருக்கு என்ன செய்கிறாங்க, அதை டிரான்ஸ்ஃபர் பண்ணுறாங்க. அதுக்கு எவ்வளோ தெரியுமா? 15,43,200 18 ரூபாயாம். சரியா? இதெல்லாம் தெரியணும் நமக்கு. தெரியுதா? இதெல்லாம் தெரிஞ்சால் நம்ம ஆண்டவர் எவ்வளோ அதிசயமாக நம்மளை படைச்சு வச்சிருக்காருன்னு நமக்கு என்ன செய்யும்? தெரியும்.